ஹாய்.
என்ன
என்ன தங்கம்?
செல்ல பார்த்துருவேன்.
செல்லை பார்த்து எழுதுனியா?
ஏ அப்பா, அங்கே பாருங்க, ஹேண்ட் ரைட்டிங் வேறு மாதிரி இருக்குங்க.
இதை விட நல்லா எழுதுவான், நல்லா தான் எழுதிருக்கான்.
இதை விட நல்லா தானே எழுதுவான்.
ம்
இங்கே பாரு, இது ஸ்கூலில் எழுதுனேன்.
ஸ்கூலில் எழுதுனதா? ஆனால் எல்லாமே நல்லா தான் இருக்குது, எனக்கு ஓகே தான் எல்லாமே. பட் ஒன்றே ஒன்று தான் உன்கிட்ட பிடிக்காதது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோட்டு பேப்பரை கிழிக்கிறது.
ம்
நோட்டு பேப்பரை என்றைக்குமே கிழிக்கக்கூடாது.
ஆ
அது ஃபஸ்ட்டு உன்கிட்ட அது ஒரு கெட்ட பழக்கம். இங்கே பாருங்கள், நோட்டு பேப்பரை கிழிச்சிருக்கான். குட்டீஸ், நீங்களும் இது மாதிரி நோட்டு பேப்பர்லாம் கிழிக்கிறவங்களா இருந்தால் கிழிக்காதீங்க. ஏன்னா இந்த ஏடை கிழிச்சிங்கன்னா அடுத்தது கீழே ஒரு ஏடு இருக்கும், அது நீங்கள் என்னைக்காவது எழுதும்போது அது பிச்சுக்கிட்டு வந்துடும்.
இங்க பாரு.
சரியா?
நான் டிராயிங் எழுதுனது லெவன்த்தில் அடிச்சு அடிச்சுட்டான்.
ஐயோ லவித்து லவித்துன்னு ஸ்கூலில் உள்ள ஃப்ரெண்டை பார்த்து சொல்லிக்கிட்டு எந்த எடுத்தாலும் ஏதாவது லவித்து ஆதி குரு, லவித்து ஆதி குரு, எல்லா டைமும் இந்த பேரை என்னமோ மனப்பாடம் மாதிரி ஸ்ரீராம ஜெயம் மாதிரி எப்போ பாரு அதே சொல்லிட்டு இருக்கிறது. இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் உனக்கு காட் கிஃப்ட் தெரியுமா? இந்த வயசுல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்ச காலம் போனதுக்கு அப்புறம் உனக்கு தோணும், அப்போ இப்படி இருக்கோமே அப்படின்னு. அம்மா சொல்லும்போது இப்போ புரியாது, எங்கள் ஸ்டேஜுக்கு வரும்போது தான் உனக்கு தெரி தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு மாதிரி இருக்கும் அந்த இது.
வேற மாதிரி கை.
ஏன்னா வேறு இடத்துக்கு போயிடுவேன்.
ஆ எப்போ என்ன ஆகும்னு தெரியாது.
அப்போ வந்துட்டு பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணுவேன்.
இப்போ டென்த்து படிக்கும்போது நீ வேறு ஸ்கூலுக்கு போகலாம், இப்போ ஃபிஃப்த்து படிக்கும்போது கூட போகலாம், எப்போ வேணாலும் நீ சேஞ்ச் ஆகலாம். ஸோ அந்த பையன் கூட வேறு இடத்துக்கு போகலாம். ஆனால் இப்போ வர ஃப்ரெண்ட்ஸ்லாம் உனக்கு லாஸ்ட் வரைக்கும் மறக்கவே முடியாத ஒரு மெமரிஸ். எனக்கெல்லாம் அப்படி தான் இருக்குது. நான் சின்ன பிள்ளையில நிறைய பேரோட நான் இருந்திருக்கேன். அப்பப்போ அந்த டென்த்து படிக்கும்போது வேறு இடத்துக்கு, சிக்ஸ்த்து படிக்கும்போது வேறு ஸ்கூல் மாறுறது, அப்போல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தோணுது அது. இப்போ நீ வந்து இப்போ ஒவ்வொரு செகண்டையும் நீ நல்லா அனுபவிக்கணும். உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். சண்டைங்கிறது எல்லாருக்கும் வரதா செய்யும், அடிச்சுக்கிறது பிடிச்சிக்கிறது எல்லாத்துக்கும் வரதா செய்யும். அதெல்லாம் நீ என்ஜாய் பண்ணணும். ஓகேவா? போங்க, போய் எழுதுங்க, ஓடுங்க.